திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் உற்பத்தி காண்டம் கணங்கள் செல் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் உற்பத்தி காண்டத்தில் எட்டாவது படலமாகிய வரைபுனை படலத்தை அடுத்து ஒன்பதாவது படலமாக கணங்கள் செல் படலம் அமைந்திருக்கின்றது. இருபத்து ஒன்பது திருப்பாடல்கள் கொண்டது இந்த படலம். எல்லாம் வல்ல சிவபெருமான் பார்வதி அம்மையாரை திருமணம் செய்து கொள்வதற்காக இமயமலைக்கு புறப்படுவதற்கு முன் திருக்கயிலையில் எல்லா கணங்களும் வந்து சூழுகின்ற அந்த செய்தியினை விளக்கும் படலம் இது. திருக்கயிலையில் வீற்றிருந்து அருளும் எம்பெருமான் நந்தியம்பெருமானை அருளினால் அழைத்து நோக்கி, நம்முடைய திருமணச் செயலை நாடி தரிசிக்க ருத்ர கணங்களையும் விஷ்ணு பிரம்மன் முதலான அவர்களையும் இந்திராதியர்களையும் எல்லோரையும் இங்கு வரவழைத்து தந்திடுவாயாக என்று அருள் புரிகின்றார். இதனை கேட்டு நந்தியம்பெருமான் இறைவனார் மற்றும் இறைவியாரின் திருமணத்தை தரிசிப்பதற்காக எல்லோரும் திருக்கயிலைக்கு வந்து சேரும்படி தமது உள்ளத்தில் நினைந்து அருளினார். நந்தியம்பெருமான் அவ்வாறு நினைத்தவுடன் ருத்ரமூர்த்திகள் முதல் விஷ்ணு பிரம்மன் இந்திராதியர்கள் முதலான எல்லோரும் திருக்கயிலை மலைக்கு வந்து சேருகின்றார்கள். பஞ்சவக்திரன் என்ற ருத்ரர், ரிஷபகேது என்ற ருத்ரமூர்த்தி முதலாக சொல்லப்படுகின்ற கொடிய சூலப்படையை கையில் ஏந்திய ஆயிரம் கோடி ருத்ரர்கள் தம்மை சூழும்படி காலாக்னி ருத்ரர் அதிவிரைவாக திருக்கயிலைக்கு வந்து சேர்ந்தார். நூற்று நாற்பது கோடி பூதங்கள் தன்னை சூழ்ந்து வர மழுவாயுதத்தை வலது கையில் ஏந்திய கூர்மாண்ட ருத்ரமூர்த்தி வந்து சேருகின்றார். ஆடகேசன் என்ற நாமமுடைய ருத்ரமூர்த்தி திருக்கயிலைக்கு வருகின்றார். பாதாள லோகத்தில் வசிப்பவர்கள் நெற்றியில் கண் உடையவர்கள், பல நிறத்தை உடையவர்கள், பெரிய வடிவினை உடையவர்களாகிய கோடி ருத்ரகணங்கள் சூழ்ந்து வரும்படி இந்த ஆடகேச ருத்ரமூர்த்தி திருக்கயிலைக்கு வந்து சேருகின்றார். கோடி பூதக்கணங்கள் சூழும்படி முன்னொரு காலத்தில் சரபபக்ஷி வடிவு கொண்டு வந்து தேவர்களுக்கு அருள் புரிந்த வீரபத்ர ருத்ரமூர்த்தியும் விரைவாக வந்தருளினார். ஹரிஹரபுத்திரன் என்ற ஐயனாரும் செண்டினை கையில் ஏந்தியபடி சிவபெருமானது திருக்கயிலை மலைக்கு வந்து சேருகின்றார். முன்பு ஒரு காலத்தில் பிரம்மதேவர் தன்னுடைய படைப்பு சரிவர நடக்காமல் மயங்குகின்றார். அப்பொழுது பிரம்மதேவரின் துயரம் நீங்கும்படி சிவபெருமானின் ஏவலால் பிரம்மாவின் நெற்றியிலிருந்து பதினோரு ருத்ரர்கள் தோன்றி பிரம்மாவுக்கு படைப்பு கூறுமாறு கூடுமாறு அருள் புரிந்தனர். அத்தகைய பதினோரு ருத்ரமூர்த்திகளும் திருக்கயிலை மலைக்கு வந்து சேர்ந்தார்கள்.
இந்த ருத்ரர்கள் அல்லாது இன்னும் அநேக உலகங்களை காவல் பூண்டு அங்கு பொருந்தி ரட்சிக்கின்ற நித்தராகிய சிவபெருமான் அன்புறுகின்ற ருத்ரமூர்த்திகளும் வந்து சேருகின்றார்கள். அஷ்டருத்ரமூர்த்திகளும் வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் புத்தி அஷ்டக முதல்வர்கள் என்று போற்றப்படுபவர்கள். புத்தி தத்துவத்தில் இருக்கின்ற சூக்ஷ்ம புவனங்கள் என்பவை பைசாசம், ராட்சசம், யாக்ஷசம், காந்தர்வம், மகேந்திரம், சௌமியம், பிராசேஸ்வரம், பிராமம் என்ற எட்டு புவனங்கள். இதிலே இருக்கின்ற ருத்ர முதல்வர்கள் அனந்தன், சூக்ஷ்மம், சிவோத்தமன், ஏகநேத்திரன், ஏகருத்ரன், திரிமூர்த்தி, ஸ்ரீகண்டன், சிகண்டி என்பவர்கள். இவர்கள் எல்லோரும் திருக்கயிலைக்கு வந்து சேர்ந்தார்கள். அனாச்சிருதை முதல் காலாக்னியீராக உள்ள இருநூற்று இருபத்தி நான்கு புவனங்களுள் இதுவரை சொல்லப்பட்ட ருத்ரமூர்த்திகள் தவிர இன்னும் இருக்கின்ற எல்லா ருத்ரமூர்த்திகளும் வந்து சேர்ந்தார்கள். எண்ணூறு கோடி பூதங்கள் சூழ பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, பீமன், மகாதேவன், உக்ரன், ருத்ரன் என்ற அஷ்டமூர்த்திகளும் ஒருங்கு சேர உடன் வந்தார்கள். நூறு கோடி பூதத் தொகையோடு வீறு கொண்ட குண்டோதரன் எனும் பூத சேனாதிபதி திருக்கயிலை மலைக்கு வந்து சேருகின்றார். இருநூறு கோடி பூதங்கள் குழுமி வர கண்டகண்ணன், பினாகி என்ற பூத சேனாதிபதியார்கள் வந்தார்கள். ஆயிரம் முகங்களையும் அழகிய இரண்டாயிரம் கைகளையும் உடையவராக பானுகம்பன் என்ற பூத சேனாதிபதி நூற்றி ஐம்பது கோடி பூதசேனை வீரர்கள் சூழ திருக்கயிலைக்கு வந்து சேருகின்றார். சங்கு கண்ணன் என்ற பூத சேனாதிபதியும் வந்து சேருகின்றார். காளகண்டன், தண்டி, நீலன், கரன், வாட்போரில் வெற்றி கொண்ட விஸ்வமாலி இவர்களும் திருக்கயிலை மலைக்கு வந்தார்கள். ஈசான ருத்ரமூர்த்தி திருக்கயிலை மலைக்கு வந்து சேர்ந்தார். அஷ்டதிக் பாலகர்களாகிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, ஈசானன் என்பவர்களும் சூரியனும் சந்திரனும் செவ்வாய், புதன், சுக்கிரன், வியாழன், சனி முதலிய கிரகங்களும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி எனும் சப்த மாதர்களும் அனலன், அனிலன், ஆபசைவன், சோமன், தரன், துருபன், பிரத்யூஜன், பிரபாசன் என்ற எட்டு வசுக்களும் எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். நான்கு வேதங்களும் தேவ வடிவமாகவும் இருபத்தி எட்டு ஆகமங்களும் சப்தகோடி மகாமந்திரங்களும் பூமியும் நீரும் காற்றும் ஆகாயமும் ஆகிய பூதங்களும் மேலேழு கீழேழு என்று சொல்லப்படும் பதினான்கு உலகங்களும் உலகத்தில் உள்ள நகரங்களும் காலங்களும் மற்றைய பொருட்களெல்லாம் தேவ வடிவங்களைக் கொண்டு திரு கைலை மலைக்கு வந்து சேர்ந்தார்கள். இவ்வாறு அனைவரும் வந்து சேர்ந்ததை நந்தியம்பெருமான் இறைவனாருக்கு தெரிவிக்கவே யாவரையும் இங்கே உள்ளே அழைத்து கொண்டு வருக என்று திருவாய் மலர்ந்தருளினார் சிவபெருமான். அப்பொழுது சிலாத முனிவருடைய மகனாகிய நந்தியம்பெருமான் முதல் வாயிலில் நின்றபடி ருத்ரகணங்களும் விஷ்ணுமூர்த்திகளும் பிரம்மதேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் முறையாகச் செல்லுமாறு உள்ளே அவர்களை அனுப்பினார். எல்லோரும் உள்ளே சென்று பெருமானின் திருச்சந்நிதி முன்பு நிற்கின்றார்கள். அங்கே சிம்ஹாசனத்தின் மீது நஞ்சுண்ட கண்டத்தை உடைய எமது ஐயர் வீற்றிருப்பதை எல்லோரும் கண்டு ஆனந்தமயமாக அன்புடன் இறைஞ்சி வணங்குகின்றார்கள். ஸ்தோத்திரம் சொல்லி துதிக்கின்றார்கள். நான்கு முகங்களை உடைய பிரம்மதேவர் எம்பெருமான் அணியும்படியாக தமது மனத்தால் அந்த எம்பிரானின் மணவாளக் கோலம் கொள்ளும் பொருட்டு அணியும் அலங்கார அணிகலன்களாக திருமுடி, ஆபரண வகைகள் எல்லாவற்றையும் தாமே உண்டாக்கி பொன்னினால் செய்த ஒரு பீடத்தின் மேல் இப்பொருட்களை வைத்து அதனை சுவாமியின் திருமுன்பு கொண்டு சென்று வணங்கி பிரம்மதேவர் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, தங்களுக்கு விருப்பு வெறுப்பு என்று ஒன்றும் இல்லை என்றாலும் அடியேங்கள் உய்யுமாறு இந்த இடத்தில் தேவரீர் திருமணம் செய்ய நினைந்தீர். எனவே ஐயனே, தாங்கள் தற்பொழுது அணிந்திருக்கும் மயக்கத்தை தருகின்ற பாம்பு முதலான அணிகலன்களை மாற்றி இந்த செம்மை வாய்ந்த ஆபரணம், திருமுடி இவைகளை அணிந்தருள்வீர்களாக என்று விண்ணப்பிக்கின்றார் பிரம்மர். அதனை கேட்ட எம்பிரான் புன்சிரிப்பு செய்தருளி, பிரம்மனே, நீ அன்புடன் எமக்கு கொடுத்தருளியபடியால் நாம் இவற்றை அணிந்தோம் மகிழ்ந்தோம் என்று தமது செய்கள் செய்ய கைகளினால் திருக்கரங்களினால் அந்த அணிகலன்களை தொட்டு அருள் செய்தார் எம்பெருமான். உடனே பெருமானின் திருமேனியில் பொலியும் நாகப்பாம்புகள், மண்டை ஓட்டு மாலைகள் இவையெல்லாம் ஒப்பற்ற அழகுடைய ஒளி கொண்ட ரத்ன ஆபரணமாக மாறின. இவ்வாறு இறைவன் திருமேனி மணவாள கல்யாண சுந்தர திருக்கோலத்தை எல்லோரும் கண்டு கைகூப்பி வணங்கி தொழுகின்றார்கள். நம் சிவபெருமான் கௌரி அம்மையாரை திருமணம் செய்வதற்காக இமயமலை சாரலுக்கு எழுந்தருளுகின்றார். கணங்கள் செல் படலம் நிறைவு அடைகின்றது. இனி திருக்கல்யாண படலம், அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.